கேக்குதுங்களா நான் பேசுறது?
சரண்யா வணக்கம், நல்லா கேக்குது.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பிரதாப், வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார், வணக்கம், வணக்கம் and welcome to the show friends. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னாக்க நம்ம எல்லாருமே the most awaited person நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு, எஸ், அதாவது வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கான சூட்சமங்களை இங்க போங்க அங்க போங்க அங்க தேடுங்க அப்படின்லாம் சொல்லாம ரொம்ப பாயிண்ட் பிளாங்கா ஸ்ட்ரெயிட்டா பிராக்டிக்கலா யதார்த்தமான விளக்கங்களை நமக்கு கொடுத்து நம்ம எல்லாருமே வெற்றியின் உச்சத்திற்கு கைப்பிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் முனைவர் திரு ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. அவரு கூட பேசக்கூடிய அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க அவைல் பண்ணணும்னா நீங்க பண்ண வேண்டியது உங்க ஸ்கிரீன்ல தெரியுற பிளஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னாக்கா உங்க ஆடியோ அண்ட் சிக்னல் ஃபுல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து $1 மில்லியன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லணும். சார் வணக்கம் and welcome to the show sir.
Saranya, அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவியே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.
Sir வணக்கம் சார். சார் நீங்க ஆல்ரைட் ஆயிட்டீங்களா சார்? உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேக்குறாங்க சார்.
உடம்பு செய்த பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் லேட்டாக தான் ஆகும் Saranya. Okay, I'm getting better Saranya. அது ஒரு இன்னும் 25 டேஸ் ஆகும் அந்த ஆப்ரேஷனுடைய அந்த காயம் மறைவதற்கு. அதுக்குள்ளேயே கோயம்புத்தூர் நாளிலேருந்து கோயம்புத்தூர் சுற்றுப்பயணம், அந்த வேர்ல்டு வைட் தமிழ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அதனால் நான் ட்ரஸ்டியாக இருக்கிறதுனால ஒரு 3 நாள் அங்கே இருக்கணும். 10ஆம் தேதி தான் சென்னைக்கு வரேன் சரண்யா. ஸோ போய் தான் ஆகணும். இந்த சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் தான் அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு வச்சுருக்கேன் நான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியலையே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கேன்னு சொல்லும்போது எல்லா அந்த ஆண்டாளுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். கெட்டிங் பெட்டர் சரண்யா. அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இப்போ நான் ஒரு 6 கிலோ வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்லி because of food. ஒன்றும் நடக்கலாம் ஆரம்பிக்கல. நடந்துட்டுன்னா அவ்வளோதான், எல்லாம் கேட்பாங்க சரண்யா நீங்கள் நானும் நீங்களும் போனால் சரண்யாம்மா இது உங்களுடைய பேரனான்னு கேட்பாங்க. அது போல் ஆகிடுவோம் பாருங்கள்
சார் ஹாப்பி சார். இந்த மாதிரி ஒரு பேச்சு இதுக்காக தான் சார் நாங்க we were waiting sir. Happy sir, happy happy, super sir. Yes sir, இந்த நிகழ்ச்சியில இன்னும் ஒரு தகவலா விளக்கமா எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க சார்?
சரண்யா. அதாவது 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு நான் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஜப்பான் 10 அப்படின்னு ஒரு விஷயம் போட்டிருந்தேன். அது அன்னைக்கு துரதிருஷ்டவசமாக அந்த நெட்டு சரியில்லாதனால அது வந்து நான் சரியாக சொல்ல முடியல. அந்த விஷயத்தை மட்டும் அப்படியே ரீட் அவுட் பண்ணிடுறேன் சரண்யா. ஒன்று, அதாவது ஒரு மிக முக்கியமான விஷயங்கள். ஒரு நிறுவனத்திற்கு மிக சிறந்த திறமையான மனிதர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ரெக்கமெண்டேஷனில் வரவங்க எவனுமே வேலைக்கு வழங்க மாட்டான். அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி தான், ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஒரு நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா டெக்னிக்கலாக நல்ல நாலேஜபிள் பீப்புள், திறமையான ஆட்களை வேலைக்கு எடுங்க. நம்பர் 2, நீங்கள் செய்வதை விரும்புங்கள். இப்போ நீங்கள் திருடினா கூட அதை விரும்பி செய்யுங்க. நீங்கள் வந்து தூங்கினா கூட அதை விரும்பி செய்யுங்க. தூங்கணுமே தூங்காதீங்க, முழிச்சிருக்கணுமே முழிச்சிருக்காதீங்க. எதை செஞ்சாலும் விரும்பி செய்யுங்கள். 2. மூன்றாவது, நீங்கள் இளைஞராக இருக்கும்போது துணிந்து செயல்படக்கூடிய தருணம் என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இளைஞராக இருக்கும்போது தான் துணிந்து செயல்படணும் முடியும். அப்போது நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது செயலுக்கான நேரம், இது தூங்குறதுக்கான நேரம் இல்லை. அப்போ எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாம் அவ்வளோ நல்லா இருப்பீங்க. ஸோ செயல்பட துவங்குங்கள். நான்காவது, நீங்கள் செய்கிறதை விட்டு விடாதீர்கள். நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை விட்டு விடாதீங்க. நாளைக்கு வந்து போகிறோம் வரவங்களாம் சொல்லுவாங்க, இது தப்பு, சரி, நீ போனி ஆக மாட்டேன்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சரின்னு தெரிஞ்சுன்னா தொடர்ந்து அதை விட்டு விடாமல் செய்யுங்கள். அடுத்ததாக ஒவ்வொரு விழித்திருக்கும் ஒவ்வொருவருமே ஞாபகம் வச்சுக்கணும், விழித்திருக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம கடுமையாக உழைக்கணும். நம்ம விழித்திருக்க நேரம் எல்லாம் மொபைல் நோண்டிட்டு இருக்கோம், இல்லாட்டியா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கோம், சினிமா பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அரசியல் பற்றி பேசுகிறோம். இது எதுவுமே நமக்கு சோறுபடாது. நாம் விழிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த உழைப்பை பற்றி மட்டும்தான் அந்த விழிப்புக்கு வந்து உபயோகமாக இருக்கணும். ப்ளஸ் வந்து கடுமையாக உழைக்கணும் விழித்திருக்க ஒவ்வொரு மணி நேரம் துளியும். அதுக்கு அடுத்ததாக உங்கள் பணியின் மீது கவனம் செலுத்துங்கள். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவன் கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்காம ஆத்மார்த்தமாக 100% இன்வால்மெண்ட்டோட அதை வந்து கவனம் செலுத்தி வேலை பாருங்கள். பெரிய லெவலுக்கு உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கும். தோல்வியை விருப்பமானதாக்குங்கள். ஏன்னா நீங்கள் தோல்வியடைய விரும்பவில்லை என்றால் புதுமையாக எதுவுமே படைக்க இயலாது. ஸோ நீங்கள் வந்து தோல்வியை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. தோல்வி வந்து ஒரு சக்ஸஸ்க்கான செகண்ட் சக்ஸஸ்க்கான லேடர், அது ஒரு ஏணிப்படி அப்படின்னு சொல்லும்போது தோல்வி வந்து வந்தால் கூட அது விருப்பமானதாக ஆக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து அது எப்படி நம்ம செட்ரேட் பண்ணுவோம், எப்படி சரி பண்ணுவோன்றது நீங்கள் உங்களுக்குள்ளே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் அதை வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணும். அண்டு உங்களுக்கு அப்பால் உள்ள பிரச்சனை தீர்க்க முயற்சிங்கள். நம்ம எப்போவுமே பக்கத்தில் இருக்க பிரச்சனை சின்ன பிரச்சனை தான் பெருசாக திங்க் பண்ணிருப்போம். பெரிய பிரச்சனை வெளியில் நிற்கும், ஜிங்கு ஜிங்குன்ட்டு நிற்கும். அதை நம்ம வந்து சால்வ் பண்ணால் தான் நம்ம அடுத்த கட்டம் போக முடியும். இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற விஷயத்தை தாண்டி யோசிங்கள். அதாவது அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கு. எல்லாருமே திங்க் பண்ண மாதிரி திங்க் பண்ணி நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியாது. ஸோ உலகத்தில் இப்போ இருக்கிறத விட்டுட்டு இன்னும் what next, வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ணணும். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே வளர்ந்து வரக்கூடிய துறையில் வாய்ப்பை தேடுங்கள். நான் எல்லாருக்குமே சொல்கிறது, நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கலாம், டீ கடை வச்சுருக்கலாம், ட்ராவல்ஸ் நடத்தலாம், டான்ஸ் மாஸ்டராக இருக்கலாம், நீங்கள் ஜோசியம் பார்க்குறவராக இருக்கலாம், அஸ்ட்ராலஜி பார்க்குறவர், எதை வேணா இருங்க. ஆனால் மொபைல் தான் ஃப்யூச்சர் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மொபைலில் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் அந்த டெக்னாலஜி புரிஞ்சிக்காமல் நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியாது. அப்போது நீங்கள் உங்களுக்கு வந்து வளர்ந்து வரும் துறை அப்படின்னும்போது ஐடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த இப்போ வந்து ஜிபேட்டு, இப்போ எப்படி வந்து சேட்லாம் வந்திருக்கு, அதே போல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய மொபைல் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கும் எஸ்எம்எஸ் பண்ணுறதுக்கும் யூடியூபுக்கும் தான் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக் தான். வேறு எதுவுமே யாருமே பெரிய அளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயும் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே நீங்கள் வேறு லெவலுக்கு போகலாம். அப்போது நானே கூட இன்னொரு 3 மாதம் கழித்து டவுன் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி கடை தான் போட போகிறேன். ஆனால் எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயத்த நான் பண்ண போகிறதில்ல. அது ஒரு நான் பிளான் பண்ணுறேன், மேபி நடக்கும், இல்லை தள்ளி போகலாம். எப்படி பண்ணாலுமே அது வந்து ஒரு வேறு லெவலுக்கு உள்ள ஒரு இதுவாக இருக்கும். நான் டைரெக்டாக எனக்கு யார் காம்படிட்டர் கேட்டிங்கன்னா எனக்கு யாருமே காம்படிட்டர் இல்லை. ஏன்னா என் குவாலிட்டி, என் ப்ராடக்ட்டு, என்னுடைய கான்செப்டை வந்து யாருமே கொடுக்க முடியாது. இப்போ கூட என்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு 3 மிக முக்கியமான செலிபிரிட்டிஸ் வராங்க. ஒரு 1.5 மணி நேரத்தில் வராங்க என்ற ஒரு ராம ஜென்ம பூமிக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு. இந்த இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டிலே சிஎம்மு, கவர்னர், எதிர்கட்சி தலைவர் ரஜினிகாந்த், ஜோகோ சேர்மன், இப்படி வந்து ஒரு 6 பேருக்கு தான் இன்விடேஷன். இது வந்து இதெல்லாம் வந்து கஷேத்திர கமிட்டி டிசைட் பண்ணுறது. ஆனால் அஃபிஷியலாக யாரை ஃபஸ்ட்டு கூப்பிடணுன்னா PM Nagarajan, Andal சொக்கலிங்கம்ன்ற 2 பேர் தான் அங்கே எழுதப்பட்டிருக்கு. 8000 பேரில் உலகத்துலேருந்து வரக்கூடிய 8000 பேரில் 2 பேரில் நான் ஒருவன்றது வந்து உங்களுக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக எங்களுடைய 4-5 சட்னி பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க எனக்கு தெரிஞ்சு போகும்போது கண்ணில் தண்ணீர் விட்டு கண்ணீரோடு தான் போவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபுட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை நான் டெக்னாலஜி தான் வந்து என்ஹான்ஸ்மெண்ட் டூலாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து வாய்ப்பு இருக்குது எல்லா துறைகளிலுமே, அது டெக்னாலஜியோடு சேர்த்து பண்ணிங்கன்னா பெரிய லெவலுக்கு நீங்கள் போகலாம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட நடிகர் சார்லி எங்களுக்கு நல்ல நண்பர், அவர் இன்னைக்கு காலைல ஒரு எடுத்தோன்னா தான் ஒரு ஹாஃப் அன் அவர் பேசிகிட்டு இருந்தார். நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தார். அவருடைய படங்கள் இப்போ 2-3 படங்கள் அப்படிலாம் விஷயம் பேசிகிட்டு இருந்தார். அநேகமாக இந்த வருஷம் அவருக்கு தேசிய விருது கிடைக்கும்னு நம்புகிறேன், சிறந்த நடிகருக்கு, சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு. அப்போ அவர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் என்னென்னா, அவர்லாம் மிகப்பெரிய கடின உழைப்பு. எல்லாருமே டாக்டர்னு போட்டுக்கலாம், அது வந்து 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் கூட டாக்டர் பட்டம் கிடைக்கும். ஆனால் படித்து ரிசர்ச் பண்ணி முனைவர் பட்டம் வாங்குறது வந்து சினிமாவில் வந்து அமிதாப்போ ரஜினிகாந்தோ இளையராஜாவோ இல்லை, அது வந்து சார்லி மட்டும்தான். அப்போ அது குறித்த ஒரு விஷயம் பேசும்போது ஒரு நடிகனாக இருந்தால் கூட அவருக்கான தேடுதல், அவருக்கான புதிய விஷயங்கள் சொல்லும்போது அவர் தன்னை மாற்றிக்கிட்டு அந்த விஷயத்தை நோக்கி பிரயாணப்பட்டிருக்காரு. அப்போ அவர் நடிகராக காமெடியாக பார்க்காம அவர் லைஃப்பில் அவர் என்ன சாதிச்சிருக்காருன்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நாமளும் அடுத்த கட்டம் நம்ம போக முடியும். இன்ஃபேக்ட் வந்து இந்த டெக்னாலஜின்றது வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணும். டெக்னாலஜியை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஃப்யூச்சர் கிங்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் இப்போ இந்த டெக்னாலஜி வச்சு தான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெலாம் வந்து சில விஷயங்கள் பண்ணுன்றது பிளான் பண்ணிருக்கேன். நான் ஒரு 1 இயரில் மாஸ்டர் பிளானோட பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய விஷயம் பண்ணுவேன். ஸோ நீங்கள் இது வந்து ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை வச்சு தான் அவங்களை அடுத்த கட்டம் போயிட்டுருக்காங்க. எத்தனை பூகம்பங்கள், எத்தனை சுனாமி வந்தாலும் விழுந்த வேகத்தில் அதை விட 100 மடங்கு ஸ்பீடாக எழுந்திரிச்சு உலகத்துக்கே வழிகாட்டிட்டு இருக்காங்க. அவங்க பார்க்காத கஷ்டங்களா சங்கடங்களா, அவங்க அணுகுண்டு என்பது வந்து அங்கே மட்டும்தான் பரிசோதித்து பார்க்கப்பட்டுள்ளது மனிதர்கள் மேலே போட்டு. அப்படிப்பட்ட ஒரு உருக்குலைந்து போன ஊர்லேருந்து இன்றைக்கி பெரிய லெவலில் வந்து மாற்றத்தை கொண்டு வந்து உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்காங்கன்னா அவங்க எல்லாமே இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நாமும் இதை தான் ஃபாலோ பண்ணோம். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
சார், சூப்பரான ஒரு ஸ்டார்ட் அப் கொடுத்திருக்கீங்க சார். அதாவது நம்ம வந்து சும்மா அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா அப்படின்னு சூப்பரான ஒரு பிகினிங் கொடுத்திருக்கீங்க சார். இந்த ஸ்பிரிட்டோட முதல் நேரத்தை நம்ம பேசுவோம்.
சரி, அந்த பாட்டை பாடிடுங்களேன். இப்போ ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருக்கீங்க.
சார், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு அந்த பாட்டு.
ஆமாம், அதாம்மா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. எனக்கு பயங்கர சோர் த்ரோட் சார்.
போதும் சரண்யா, போதும் போதும், என்ன மன்னிச்சிருங்க.
எனக்கு பயங்கரமா தொண்டை கட்டிட்டு.
இல்லை சரண்யா, நீங்கள் நார்மலாகவே அப்படிதான் இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் அந்த டைலாக்லாம் வேண்டாம். ஒரு பாட்டு பாடுங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு இதுக்கு நீங்கள் தூக்கில் ஏறிடலாம்லாம்.
Yes sir, yes sir. முதல் நேயர் இணைப்புல இருக்காங்க, விஜய் ஆனந்த் சிவகாசில இருந்து. ரொம்ப நேரமா நீங்க ரிக்வெஸ்ட் கேட்டுட்டே இருக்கீங்க, இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் சார். வணக்கம்
ஐயா வணக்கம். வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க ஐயா?
சார், நான் சிவகாசி பேசுறேங்க சார். வணக்கம் சார்.
சொல், என்ன பண்ணுறீங்க ஐயா?
சார், நான் வந்து சாஃப்ட்வேர் business பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
ஓ சூப்பர் சார். சிவகாசிலேருந்து பண்ணுறீங்களா?
ஆமாங்க சார்.
என்ன டொமைனில் ஒர்க் பண்ணுறீங்க?
என்னங்க சார்? Sorry sir.
என்ன டொமைனில் என்ன இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
சி ஷார்ப்ல பண்றாங்க சார். நாங்க சி ஷார்ப்பு,
என்ன சார்? இல்லை சத்தமாக பேசுங்க.
சி ஷார்ப்புங்கிற ஒரு டெக்னாலஜி சார். எஸ்கியூஎல் சர்வர் பேக்கெண்டா வச்சு பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
இல்லை நீங்கள் அதெல்லாம் ஓகே. நீங்கள் யாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? வெர்டிக்கல் எந்த?
டொமைன் வந்து medical industry sir, medical industry
அதுதான் கேட்டேன், டொமைன் தான் நான் கேட்டேன். சூப்பர் சார், நல்ல விஷயம் சார். சிவகாசியில் பண்ணுறது நல்ல விஷயம். உங்கள் கேள்வி என்ன சார்?
sir. நாங்க நிறைய கிட்டத்தட்ட ஒரு
சார் நீங்கள் சத்தமாக பேசுங்களேன்.
சார் கேக்குதுங்களா?
கேட்குது சார், சத்தமாக பேசுங்க.
சரிங்க சார். அதாங்க சார், 13 வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்க சார். பட் நிறைய கான்டாக்ட்ஸ் வருது, எல்லாம் பண்றோம் சார். பட் ஏன்னா அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ண முடியல சார்.
சரி, நான் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துருக்கேன் சார்.
அதுக்கு தான் சார்ட்ட.
கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் படிச்சுட்டு வருவாங்களே, வேலைக்கு வருவாங்களே. நான் ஒரு கம்ப்யூட்டரில் இன்டர்வியூலாம் பண்ணுறதுக்கு எனக்கு கூப்பிடுவாங்க, பேனலில் உட்காருவேன்.
Super
அப்போ நான் கேட்பேன் வந்து, நான் வந்து டிபிஎம்எஸ்க்கும் ஆர்டிபிஎம்எஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பேன்.
Vijay, Vijay இருக்கீங்களா?
இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
இருக்கு சார், இருக்கேன் சார்.
நான் கேட்பேன் வந்து டிபிஎம்எஸ்க்கும் ஆர்டிபிஎம்எஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
70% ஸ்டூடெண்ட்டுக்கு இதுக்கு ஆன்சர் தெரியாது சார் இன்னைக்கு வரக்கூடிய நான் பார்த்த வரைக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
சரிங்களா? எஸ்கியூஎல் வந்து ஆர்டிபிஎம்எஸ் தானே?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அந்த ஆர்னா சரண்யா ரிலேட்டிவ் அப்படின்னு அர்த்தம், ரிலேஷனல் டேட்டா பேஸ்னு அர்த்தம் சரண்யா.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரி, ஓகே. இப்போ என்ன, எதுக்காக இந்த விஷயத்தை எனக்கு நாலேஜ் இருக்குன்னுக்காக நான் பேசல விஜய். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது உங்கள் வீட்டில் 3 பேரா, நீங்கள் மூணாவது குழந்தையா நீங்கள்?
சரிங்க சார். ஃபர்ஸ்ட் சார், ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் குழந்தை சார்.
இல்லை, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் மொத்தம்?
மொத்தம் நானும் என் தங்கச்சி மட்டும் சார்.
இல்லை, நீங்கள் 3 பேராக இருப்பீங்க. நான் அது 2 விஷயம் தான். ஒன்று, நீங்கள் 3 பேராக இருக்கணும், இல்லை மூணாவது குழந்தையா இருக்கணும் சார். ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் ஏதாவது உங்களை பொத்தி பொத்தி வளர்த்தாங்களா ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம்? எங்கேயும் ஹாஸ்டல்லாம் விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தாங்களா?
ஆமா சார், ஆமா சார். பொத்தி பொத்தி தான் வளர்த்துருக்காங்க.
அதோடைய பாதிப்பு உங்கள்கிட்ட இருக்குது சார். உங்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் நீங்கள் நல்லா வரணும்னு ஆசைப்பட்டீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, சிவகாசிலேருந்து ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணிட்டு இருக்குன்றது பெரிய விஷயம் சார். அது பொதுவாக வந்து கந்தக பூமி, அது வந்து கேலண்டருக்கும் கேக்குக்கும் ப்ளஸ் வந்து பட்டாசுக்கும் பேர் போன பூமி. அந்த பூமியில் ஒரு IT industry run பண்ணுறீங்க, லோக்கல் பீப்புளுக்கு வேலை கொடுத்துறீங்கன்னா நீங்கள் தான் ரியல் ஜோகோ ஸ்ரீதர் வெம்போட நீங்கள் தான் முக்கியமான ஆள், மதிக்கத்தக்க ஆள் சார். அவர் தவறான ஆள் சொல்லலை, அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் வரார். நீங்கள் ஆரம்பிக்கிறதே நம்ம ஊரில் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் பயணப்படணும் சார். நிறைய சுற்றுங்க, நிறைய ட்ராவல் பண்ணுங்கள், மார்க்கெட்டிங் கொஞ்சம் செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாற்றம் வரும் சார். நீங்கள் வந்து கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்கீங்க, கொஞ்சம் ஓல்ட் டைமராக இருக்கீங்க, ரிஸ்கே எடுக்காத ஒரு ஆளாக நான் உங்களை பார்க்குறேன் சார். ரிஸ்க் எடுப்பீங்களா நீங்கள்?
சார், கொஞ்சம் எல்லா ஊருக்கும் போயிட்டு தான் இருக்கேங்க சார். பட் எனக்கு இந்த சேவிங்ஸ்ங்கிறது தான் கொஞ்சம் எனக்கு நிறைய பேர், நான் ஒரு 4 பேர் 5 பேருக்கு வேலை கொடுத்தாலும் சார், நான் வெளியூருக்கு நிறைய போயிட்டு இருக்கேன் சார்.
ம்.
சேவிங்ஸ் பண்ண முடியல சார் என்னால.
இல்லை, நீங்கள் வெளியூர் போகிறதுக்கு நான் பற்றி பேசல சார். நீங்கள் இப்போ நான் கூட ஒரு 30 நாள் மாதத்தில் 25 நாள் வெளில சுற்றிருக்கேன். தனியாக சுற்றுறது பேர் வந்து பயணப்படுறது இல்லை. பயணப்படுறது என்பது வந்து உங்களுக்கு கல்யாணம் இருந்தால் உங்கள் மனைவியோட உங்கள் பிள்ளைங்களோட சுற்றுறது சார்.
ஓ, அந்த மாதிரி இது வரைக்கும் நான் ஜாஸ்தி போனது இல்லை சார்.
போனது இல்லைன்னா நடக்காது இல்லை ஐயா. நம்ம வந்து ஒய்ஃப் is life, wife ஹாப்பினா life happy sir. பிள்ளைங்க ஹாப்பினஸ் என்னைக்கு இருக்கோ, வீட்டில் என்னைக்கு சண்டை இல்லாமல் இருக்கோ, அப்போ தான் உங்களுக்கு.
சரி சரிங்க
நீங்கள் இன்னும் அம்மா கண்ட்ரோல்லே இருக்கக்கூடிய பையனா விஜய் நீங்கள்?
சார். அந்த மாதிரி தாங்க சார். ஆமாங்க சார்.
கொஞ்சம் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ அம்மா கண்ட்ரோலில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் உங்களுக்கும் அந்த ஏஜ் வந்தாச்சு, நீங்களும் ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டம் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் பயணப்படுங்க உங்கள் ஃபேமிலியோட.
சரிங்க
வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை வந்து ஆஸ்திரேலியா போன்ற, ஆஸ்திரேலியா வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து ஸ்ரீலங்கா முடிஞ்சால் போயிட்டு வாங்க சார்.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சார்.
நன்றி சார்.
ஏதாவது கோயில் ஏதாவது சொன்னாங்க சார், எந்த கோயில் போகணும்?
அதான் நீங்கள் ஏன் வந்து நான் ஆஸ்திரேலியா சொன்னது சுற்றுப்பயணத்துக்கு உங்களோட மைண்ட் செட்டுக்கு அந்த ஊர் ரொம்ப சூட் ஆகும் சார். உங்கள் சொந்தக்காரங்க யாரும் இல்லையா ஆஸ்திரேலியாவில்?
இல்லைங்க சார், இல்லைங்க சார், சொந்தக்காரங்க.
சரி, உருவாக்கிடுங்க, ஏதாவது அங்கே ஒரு கல்யாணத்தை பண்ணிடுங்க, அவ்வளோதானே, என்ன பெரிய விஷயம் சரிங்களா? அது பாட்டு இருக்கட்டும், அவ்வளோதானே. ஏதாவது இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு 1000 வீடுன்ற மாதிரி போகிற இடத்துல நமக்கு வந்து கை அமுக்குது, கால் அமுக்குது, சாப்பாடுக்கு ஒரு ஆள் வேணும்ல, பண்ணிடுங்க. ரெண்டாவது ஸ்ரீலங்காவில் வந்து நயினாதீவு நாகபூஷணி அம்மன் சார், போய் பாருங்க, பெரிய சேஞ்ச் வரும் உங்களுக்கு. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ரொம்ப thank you, நன்றி சார்.
நன்றி ஐயா, சூப்பர், நல்ல மனிதர்.
Thank you very much sir.
நன்றி.
நன்றி சார், அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் சுந்தரலட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்கணும்மா. எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் நான் சிவகாசியில இருந்து பேசுறேன் சார்.
என்னம்மா சிவகாசி வாரம்மா? உங்க பசங்க பேர் என்ன?
சார் ஓசூர் பிருந்தாவோட அண்ணி சார் நானு.
சிவகாசி வாரி.
எந்த ஓசூர் பிருந்தானா? இப்போ இதுக்கு ஆஸ்திரேலியா போயிருந்தா, ஆஸ்திரேலியா போயிருந்தா அந்த பிருந்தாவா?
ஆமா சார், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து
South Africa, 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 sorry Africa போயிட்டு இப்போ பெங்களூர் வந்துட்டாங்கல்ல?
ஆமா சார், அவங்க தான் கொடுத்தாங்க சார். சார்ட்ட பேசி சொல்யூஷன் உனக்கு சொல்லுவாங்க அப்படின்னு.
இல்லை, இப்போ அந்த பையன் பிருந்தா பையன் எப்படி இருக்கான் இப்போ?
நல்லா இருக்காப்ல சார். இப்ப காய்ச்சல்லாம் விட்டுருச்சு சார், நல்லா இருக்கு.
அவனுக்கு கால் ஃபிளாட் ஃபுட் ஆச்சு, காலில் கொஞ்சம் வளைவு இருக்காது அந்த பையனுக்கு?
இல்ல சார், அப்படிலாம் இல்லையே சார்.
அம்மா சும்மா ஏதாவது கதை அடிக்காதீங்க. அவனை பிருந்தாக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க, அவனுக்கு கால் ஃபிளாட் ஃபுட்டுமா.
இல்ல சார், அடிக்கடி ஃபீவர் வரும் சார் அவனுக்கு உடம்பு.
அம்மா அவனுக்கு கால் ஃபிளாட் பண்ண ஆள் புஸ்க் புஸ்க்குன்னு இருப்பாம்மா. அதனால அந்த போன்விட்டா சாப்பிட்டோம்.
ஆமா சார், ஆமா சார்.
என்ன என்கிட்ட போய் கதை பேசிட்டீங்க? ஓகேம்மா. நீங்கள் அந்த பிருந்தா உங்களுக்கு என்ன வேணும்?
அதாவது கொஞ்சம் ஃபிராக்சர்லாம் இல்ல சார், சும்மா கால் கொஞ்சம் இதா இருக்கும், அவ்வளவுதான் சார்.
அம்மா நான் சொல்றது வேற, நீங்கள் பேசுறது வேற. கால் ஃபிளாட் ஃபுட்டுன்னா கால் வந்து பாதம் இருக்கு இல்லையா, அந்த வளைவோட இருக்கணும். அவனுக்கு வந்து ஃபிளாட்டாக இருக்கும் அந்த பையனுக்கு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
நான் தான் சொல்கிறேன் நம்ம, நான் 15 வருஷம் நான் கூட மறக்க மாட்டேன். சரி ஓகே, நீங்கள் பிருந்தாக்கு என்ன வேணும்?
சரி சார், நீங்க ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லி சொன்னதுனால தான் சார் உங்க நம்பர் கொடுத்தீங்க.
ஆமாம், என் நல்ல பெண்டுமா, நல்ல பெண்டு. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நான் லைஃப்பில் அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் ஒரு வாட்டி பார்த்தேன் ப்ரோக்ராமில். அவங்கள ஒரு வாட்டி பார்த்துருக்கேன் நான்.
ஆமா சார், என் வீட்டுக்காரர் சார், அவங்களுடைய அண்ணன் ஒய்ஃப் தான் சார் நான், அண்ணி சார்.
அதுக்கப்புறம் நான் பிருந்தா ரெண்டு வாட்டி. யாரோட அண்ணன் ஒய்ஃபு?
பிருந்தாவோட அண்ணன் ஒய்ஃப் சார் நான்.
பிருந்தாவுக்கு அண்ணன் இருக்காங்களா என்ன?
அவங்க பெரியம்மா பையனோட,
அதானே பிருந்தா ஒரே பொண்ணு தானேம்மா பிருந்தா?
அதான் பெரியம்மா அவங்க அம்மாவோட அக்கா பையன் இருக்காப்ல சார்.
ஆ சரிம்மா, ஓகே. அது நம்ம ஜாதிம்மா பிருந்தா. அதெல்லாம் ஒத்த பிள்ளைகள் எல்லாமே நாங்களாம். நானும் சரண்யா பிருந்தா தான்.
ஆமா சார், எல்லாம் திருச்செந்தூர் கூட ஒன்னாதான் சார் வந்தாங்க, என் வீட்டுக்காரரு பிருந்தா எல்லாம்.
ஆமாம், சூப்பர்மா. உங்க கேள்விம்மா.
சார் அதாவது என் பொண்ணு வந்து இப்ப படர்தாமரை மாதிரி வந்துச்சு சார்.
ம்
அது கியூர் பண்ணவும் அப்படி ஒரு 1 வீக்ல முடி ஃபுல்லாவே ஃபுல்லா சொட்டம் பண்ண மாதிரி அவளுக்கு ஃபுல்லா முடி ஃபுல்லா ஒண்ணு கூட இல்ல சார், கொட்டிடுச்சு.
சரிம்மா, சரி சரி
10th படிக்கிறா சார் அவ. அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
அம்மா. இது ஒன்றும் ஸ்கின் ப்ராப்ளம்னாலே மனநிலை சரியில்லைன்னு அர்த்தம்மா. இப்போ உங்கள் கணவர் என்ன வேலை பார்க்குறாரு?
சார் அவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சார்.
எவ்வளோ சம்பாதிக்கிறார் மாதம்?
சார் அவங்க தான் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க சார்.
இல்லை இல்லை அம்மா, நான் அம்மா கேள்வி ரொம்ப சிம்பிள்.
ஃபேமிலிலாம்
எவ்வளோ மாதம் சம்பாதிக்கிறாருன்னு கேட்டேன்.
எப்படியும் ஒரு 20 இந்த மாதிரி இருக்கும் சார்.
20,000?
ஆமா சார்.
இல்லை
ஆனா அது படிப்பு இதெல்லாம் அதுக்கே சரியா போயிருது சார்.
இல்லைம்மா, நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வாட்ச்மேன் கூட 20,000 ரூபாய் வாங்குவாருமா.
இல்ல சார், சாஃப்ட்வேர் கம்பெனில ஒரு ஸ்டாஃபா இருக்காங்க சார்.
அப்படி சொல்லுங்கள். சாஃப்ட்வேர் நீங்கள் சரி, ஓகே. நீங்கள் வந்து உங்கள் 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 கணவர் தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஏழ்மையான மனநிலையில் இருக்கீங்கம்மா. நான் அதான் நீங்கள் ஏழையோ பணக்காரன் அப்படி சொல்ல, உங்களுக்கு ஒரு ஸ்கேர்சிட்டி, பற்றாக்குறை மனநிலையோடு இருக்கீங்கம்மா. நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வேலை பார்த்தா தான் வந்து உங்கள் பிள்ளையை வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியுமா. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தான் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன்மா. அதனால் வந்து நீங்கள் பார்த்து அந்த பிள்ளைக்கு நல்லது பண்ணால் தான் குணமாகும். இது வீடு மாற்றிங்க, நான் வாஸ்துக்காக சொல்லலை.
ஏதாவது ஒரு
இந்த தவறு நடக்குது அப்படின்னும் போது வீடு மாற்றிங்க. நம்பர் 2 வந்து இப்போ நீங்கள் சிவகாசி வந்து கூப்பிடணும்னு சொல்கிறேன் நான். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப சிறந்த கோயில்மா.
அதுக்கு போய்கிட்டு தான் சார் இருக்கேன்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன். சிறப்புமா. Thank you, thank you.
Thank you sir. Thank you sir.
Okay, அழைப்பிற்கு நன்றி.